பொய்யான விஷயத்த உண்மை அப்படின்னு நம்புறது தான் வாழ்க்கையில் வர்ற எல்லா துன்பத்துக்குமே காரணமாக இருக்குது. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு பொய்யான விஷயங்களை நம்புறதை நிறுத்திட்டாலே வாழ்க்கையில் எந்த துன்பமுமே வராது. ஒருத்தன் ஒரு பரீட்சை எழுதுகிறான். அந்த பரீட்சையில் பாஸ் ஆகிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அவன் பரீட்சையில் ஃபெயில் ஆயிடுறான். அவன் ஃபெயில் ஆனதுனால அதை நினச்சி கவலைப்படுறான். இவன் எந்த அளவுக்கு கவலைப்படுறான் அப்படின்றது அவன் எந்த அளவுக்கு பாஸ் ஆகிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சானோ அந்த அளவுக்கு கவலைப்படுவான். இந்த பரீட்சையில் பாஸ் ஆகிறது ஒன்றும் ரொம்ப முக்கியம் கிடையாது, ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிருந்தானா ஃபெயிலாக போகும்போது அவனுக்கு அந்தளவுக்கு கவலை வந்திருக்காது. ஆனால் அவன் பாஸ் ஆகிறது ரொம்பவுமே முக்கியம்னு நினச்சானா அந்தளவுக்கு அதிகமாக அவனுக்கு கவலை வரும். இப்படி அவனுக்கு எந்த அளவுக்கு கவலை வருது அப்படின்றது அவன் எந்த அளவுக்கு பரீட்சையில் பாஸ் ஆகிறது முக்கியம் அப்படின்னு நம்புகிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு கவலை வரும். இப்படி அவனுக்கு உண்டாகிற கவலைன்றது நம்பிக்கையை பொறுத்து தீர்மானிக்கப்படுது. அதே மாதிரி பரீட்சை ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படின்ற பயமும் இருக்கும். இந்த ஃபெயில் ஆயிடுவோமோ அப்படின்ற பயம் எந்த அளவுக்கு இருக்கும்னா அதுவும் நம்பிக்கையை பொறுத்து தான். எந்த அளவுக்கு பாஸ் ஆகிறது முக்கியம் நம்புறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு பயம் இருக்கும். பாஸ் ஆகிறதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சிருந்தானா அவனுக்கு பயமே இருக்காது. இப்படி பயமுமே நம்பிக்கையை பொறுத்து தான் இருக்குது. அதே மாதிரி பரீட்சையில் ஃபெயில் ஆன அப்புறம் அவன் தான் ஒழுங்காக படிக்கலை, அதனால தான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு நினச்சானா அவனுக்கு அவன் மேலேயே கோபம் வர ஆரம்பிக்கும். இல்லை அவனை படிக்க விடாமல் தொந்தரவு பண்ண வேறு சில ஆட்கள் இல்லை வேறு சில காரணங்கள் மீது அவனுக்கு கோபம் வரும். இல்லை அவன் பரீட்சை ஒழுங்காக எழுதியும் பாஸ் ஆகலைன்னா அந்த பரீட்சையை திருத்தின ஆள் மீது கோபம் வரும். இப்படி அவனுக்கு வர்ற கோபத்தோட அளவுமே அவன் எந்த அளவுக்கு பாஸ் ஆகிறது முக்கியம்னு நினைக்கிறானோ அதை பொறுத்து தான் இருக்குது. பாஸ் ஆகிறதே முக்கியம் அப்படின்னு நினைக்கலன்னா அவனுக்கு யாருமே எதுவும் கோபம் வராது. கோபமும் நம்பிக்கையை பொறுத்து தான் வருது. அதே மாதிரி பரீட்சையில் பாஸ் ஆகணும் அப்படின்ற ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கம் மனசில் வலியை தந்து நிம்மதியை கொடுக்காது. இந்த ஏக்கமுமே பாஸ் ஆகிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நம்புகிறானோ அந்த நம்பிக்கையை பொறுத்து தான் இருக்குது. இப்படி நம்பிக்கையை பொறுத்து தான் ஒருத்தனோட வாழ்க்கையில் வர்ற கோபம், கவலை, பயம், ஏக்கம் இது மாதிரியான எல்லா துன்பமுமே தீர்மானிக்கப்படுது. இதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலேயுமே வாழ்க்கையில் எப்பயுமே இது மாதிரியான துன்பங்கள் வந்துச்சுன்னா அதுக்கு அந்த விஷயத்த ரொம்ப முக்கியம்னு நம்பியிருப்போம். அந்த நம்பிக்கை தான் துன்பத்தை தருது. ஆனால் இந்த நம்பிக்கை தான் துன்பத்தை தருதுன்றதை நிறையா பேர் கவனிக்கவே மாட்டாங்க. பரீட்சை எழுதி ஃபெயிலாக போயிட்டு கவலையில் இருக்க வேண்ட போய் ஏன்டா அப்படி கவலையில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்னா, நான் பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டேன் அதனால தான் கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவன் ஃபெயில் ஆனனால கவலைப்படல, அவன் பாஸ் ஆகிறது ரொம்பவுமே முக்கியம் அப்படின்னு நம்பியிருக்கான், அதனால தான் அவன் கவலைப்படுறான்.
இப்படி அவன் கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவன் நம்பிக்கை தான் அப்படின்றதே அவன் கவனிக்கிறது கிடையாது. ஏதோ வெளியில் நடந்த நிகழ்வு தான் காரணம்னு நினச்சிக்குவேன். ஏதோ ஃபெயில் ஆனதுனால தான் கஷ்டப்படுறேன், மரியாதை போச்சு, பணம் போயிடுச்சு, இது நடந்துடுச்சு, அது நடந்துடுச்சு, இது மாதிரி வெளியில் ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் எல்லா துன்பத்துக்குமே நம்பிக்கை தான் அடிப்படை காரணமாக இருக்குது. இதை மனிதர்கள் கவனிக்கிறதே கிடையாது. ஆனால் உண்மையிலே வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் கிடையாது. இந்த கருத்தை நிறையா பேரால் நம்ப முடியாது. ஏன்னா அவங்க வாழ்கிற மொத்த வாழ்க்கையுமே பல விஷயங்கள் முக்கியம் அப்படின்னு நினச்சி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனால வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்ற கருத்து நம்புகிற மாதிரியே இருக்காது. நம்புகிற மாதிரி இருக்கோ இல்லையோ அதுதான் உண்மை. எப்படி வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றதுக்கான விளக்கம் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டால் வாழ்க்கையில் எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை இழந்துட்டு கவலைப்பட்டீங்கன்னா அப்படி கவலைப்படுறதுக்கு காரணம் அந்த விஷயத்தை இழந்ததுனால கிடையாது. முக்கியமே இல்லாத விஷயத்த முக்கியம் அப்படின்னு நம்பி ஏமாறுறதுனால தான் கவலையே வருது. எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டால் எந்த கவலையும் இருக்காது. அதே மாதிரி தான் ஒரு விஷயத்த நினச்சி பயப்படுறீங்கன்னா பயப்படுறதுக்கு காரணம் அங்கே ஏதோ ஆபத்து இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. முக்கியமான விஷயத்தை இழக்கிறது தான் ஆபத்து. முக்கியன்ற எதுவுமே இல்லைன்னா ஆபத்தும் எதுவும் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டால் பயன்றதே இருக்காது. யாராவது பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு அது மேலே கோவம் வந்துச்சுன்னா இதுக்கு காரணமும் யாரும் பிரச்சனை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா முக்கியம்னு ஏதாவது இருந்தால் தான் அந்த முக்கியமானதை எடுக்கும்போது அது ஒரு பிரச்சனையாக தெரியும். ஆனால் முக்கியன்றது எதுவுமே இல்லைன்னா யாராலையும் நம்மளுக்கு பிரச்சனையே கொடுக்க முடியாது. இப்படி உண்மையை புரிஞ்சுக்கிட்டால் கோபமும் வராது. வாழ்க்கையில் முக்கியமானது இல்லை அப்படின்னு நினச்சாதான் வாழ்க்கையில் ஏதோ குறை இருக்கிற மாதிரியும் இதெல்லாம் இருந்தால் வாழ்க்கை நல்லா மாறிடும் அப்படின்ற ஏக்கம் உண்டாகும். ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா தேவையானதெல்லாம் நம்மக்கிட்டே இருக்குது, நம்மளுக்கு எதுவும் தேவை கிடையாது அப்படின்றத உணர்ந்து மனசில் எந்த ஏக்கம் இருக்காது, வாழ்க்கை மனநிறைவோடு இருக்கும். இப்படி வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிறதும், வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, நம்ம எண்ணங்கள் உணர்ச்சிகள்லாம் எப்படி செயல்படுது, நல்லா வாழ்கிறதுனா என்ன, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறது தான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது. இப்படி வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது தான் நெற்றிக்கண் திறக்கிறதா ஆன்மீகத்தில் சொல்லியிருப்பாங்க. வாழ்க்கையை புரிஞ்சவனுக்கு வாழ்க்கையில் எது சரி, என்ன பண்ணணும், இது மாதிரி வாழ்க்கையை பற்றின எல்லாமே தெளிவாக தெரியும். எப்படி கண்ணை திறந்து பார்த்தா என்ன இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நெற்றிக்கண் திறக்கிறதுமே வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான்.
ஆனால் சாதாரண பொதுமக்களுக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் அப்படின்றதே இருக்காது. அவங்க அறிவை பயன்படுத்தி பல விஷயத்தை கற்றுக்குவாங்க. அறிவியல், மருத்துவம், கணிதம் இது மாதிரி பல துறைகளில் முன்னேறுவாங்க. ஆனால் அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன் அவங்க வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஏற்கனவே வாழ்க்கையை பற்றி எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் என்னென்னா, வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு தெரியாது, நமக்குள்ளே இருக்க எண்ணங்கள் உணர்ச்சிகள்லாம் எப்படி இயங்குது அப்படின்றதும் தெரியாது, வாழ்க்கையில் எது முக்கியம், நல்லா வாழ்கிறதுனா என்ன அப்படின்ற எதுவும் தெரியாது. ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க மனசுக்கு பிடிச்சது ஆசைப்பட்டது எல்லாம் கிடச்சிச்சின்னா வாழ்க்கை நல்லா மாறிடும். யாருக்கு ஆசைப்பட்ட பணம் இது மாதிரியான விஷயங்களெல்லாம் எப்படி அடையிறது அப்படின்னு தெரிஞ்சிருக்கோ அவனுக்கு வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். யாருக்கு ஆசைப்பட்டதெல்லாம் எப்படி அடையிறதுன்னு தெரியலையோ அவனுக்கு வாழ்க்கையை எப்படி வாழ்கிறதுன்னு தெரியலை. இப்படி தான் அவங்க வாழ்க்கையை பற்றி தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. இப்படி மக்களுக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் இல்லாததுனால எது சரி எது தப்பு என்ன பண்ணணும் அப்படின்ற எதுவுமே தெரியாத ஒரு குருடர்களாக தான் இருக்காங்க. குருடனாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஒருத்தன் குருடனாக இருக்கான், அவனுக்கு தனக்கு கண்ணு தெரியாது அப்படின்றதே தெரியலை. நமக்கு நல்லா தான் கண்ணு தெரியும் அப்படின்னு ரொம்பவுமே உறுதியாக நம்புகிறான். மனசுக்கு எந்த பக்கத்துலாம் போகணும்னு தோணுதோ அந்த பக்கத்துலாம் போகிறான். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான்னா, நமக்கு மனசுக்கு தோன்ற வழியில் போகல, நம்ம கண்ணை திறந்து பார்த்து எது சரியான வழின்னு தெரிஞ்சு அதை நோக்கி தான் போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறான். அதை உறுதியாக வேற நம்புகிறான். இப்படி கண்ணு தெரியாமல் மனசுக்கு தோன்ற பாதையில் போய் ஒருத்தன் மேலே மோதிடுறான். அப்படி மோதின பரமும் நம்ம கண்ணு தெரியாமல் தான் மோதிட்டோம் அப்படின்றத உணர்றது கிடையாது. ஏதோ அவன் சரியாக போன மாதிரியும் இவனோட பாதையில் அவன் தான் குறுக்க வந்துட்டதா நினச்சி ஏன்டா என் பாதையில் வந்து குறுக்க வந்துட்டேன்னு அவன் கூட சண்டைக்கு போகிறது. அடுத்து கண்ணு தெரியாமல் போய் சாக்கடையில் விழுந்துடுறது. அப்போவும் உணர்றது கிடையாது, எவன்டா அங்கே சாக்கடை தோண்டி வச்சதுன்னு வேற ஆள் மேலே தான் பழிய போடுறது. இப்படி தான் மக்களோட வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். அதுக்கு காரணம் அவன் சரியில்லை, காசு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதாவது ஒரு விஷயத்து மேலே பழிய போட்டுருவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையை பற்றின புரிதல் இல்லாமல் கண்ணு தெரியாமல் இருக்காங்க, அதுதான் பிரச்சனை அப்படின்றதே உணர்றது கிடையாது. யாராவது ஒருத்தாள் வாழ்க்கையை புரிஞ்சு நெற்றி கண்ணை திறந்தவங்க வாழ்க்கையில் எது சரியான வழின்றதை வழிகாட்டினாலுமே அதை இந்த கண்ணு தெரியாதவங்க கேட்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த குருடனுங்க தான் போகிற பாதை தான் ரொம்பவுமே சரியான பாதை அப்படின்னு 100% உறுதியாக நம்புகிறானுங்க. இப்படி 100% உறுதியாக நம்புறதுனால தான் போகிற பாதையை தவிர்த்து வேறு எந்த பாதையை காமிச்சாலுமே அது வந்து அவனை பொறுத்த வரைக்கும் தப்பான பாதை தான். அவன் போகிற பாதை மட்டும்தான் சரி. அதனால நெற்றிக்கண் தெரிஞ்சவங்க சொல்கிற பாதை வந்து ரொம்ப தப்பான பாதை. இப்படி தப்பான பாதையை காமிச்சு மக்களுடைய வாழ்க்கையை குழப்ப வந்த தீய சக்தியாக தான் பார்ப்பாங்க. இப்படி தீய சக்தியாக பார்த்து அவங்கள அழிக்கவும் தடுக்கவும் தான் பார்ப்பாங்க.
ஏன் இப்படி மனிதர்கள் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறாங்க? ஏன்னா மனிதர்களுக்கு பிடிச்சதே கஷ்டப்படுறது தான். கஷ்டப்படணும் அப்படின்றதுக்குனே தப்பான பாதையில் போவாங்க. மக்களுக்கு வாழ்க்கையில் சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம்னா அது நல்லா வாழ்கிறது தான். அதனால கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு உடல் பொருள் ஆவி அனைத்தையும் பயன்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை நல்லா மாறாத மாதிரி பார்த்துக்குவாங்க. இப்படி அவங்களுக்கே நல்லா வாழ பிடிக்காததுனால தான் அவங்களோட வாழ்க்கையை யாருனாலையும் நல்லா மாற்ற முடிகிறது கிடையாது. அவங்களுக்கு நல்லா வாழ பிடிக்கல அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது தெரிஞ்சால் தன்னைத்தானே திருத்திக்கிட்டு நல்லா வாழ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி மனநிலையை மாற்றிக்குவாங்க. ஆனால் இப்படிலாம் திருந்திடக்கூடாது, நல்லா வாழ்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் அவங்களுக்கு நல்லா வாழ பிடிக்காது அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. வாழ்க்கையில் இருக்க நல்ல விஷயம் வாழ்க்கையோட அழகை ரசிக்கிறது தான். ஆனால் கண்ணு தெரியாத ஒருத்தனால் ஒரு ஓவியத்தோட அழகை எப்படி ரசிக்க முடியாதோ அதே மாதிரி நெற்றிக்கண் தெரியாத ஒரு ஆளால் வாழ்க்கையோட அழகை ரசிக்க முடியாது. நெற்றிக்கண் திறந்தவங்களால் வாழ்க்கையை தெளிவாக பார்க்க முடியும், வாழ்க்கையை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். தெளிவாக புரிஞ்சிக்கும் போது வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றது தெளிவாகவே தெரியும். இதனால் எந்த துன்பமுமே வராது. ஆனால் நெற்றிக்கண் தெரியாதவங்களுக்கு வாழ்க்கை எந்த அளவுக்கு அழகானது அப்படின்றத உணர முடியாது. அவங்களால உணர முடிஞ்சதெல்லாம் கவலை, பயம், கோபம், ஏக்கம், இது மாதிரியான விஷயங்களை தான் உணரவே முடியும்.